அண்ணே மறைக்காம அண்ணே, அண்ணே கிராஸா மறைக்காம, அண்ணே மறைக்காமண்ணே, அண்ணே சார் சார்.
சரி போங்க.
கிழக்கு தொகுதியில் விரைவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் அறிவிக்கப்படுவார். வெற்றி வேட்பாளராக அவர்கள் வாக்காளர்களை சந்தித்து அதிகாரப்பூர்வமாக வாக்குகள் எண்ணும்போது உறுதியாக வெற்றி பெறுவார்.
என்ன இருக்கு, அது ஒரு கேள்வியா இருக்கு. உங்களுக்கு வந்து மாநிலங்களவை உறுப்பினர் கொடுத்தனால விட்டு கொடுத்துருக்கீங்க, பிரதிபலனான்னு சொல்றாங்க.
முதல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியினுடைய முதன்மை கட்சி, முதன்மை கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு தேர்தல் வியூகங்களை எங்களோடு கலந்து பேசி இந்த தேர்தலை உறுதியாக வெல்லக்கூடிய ஒரு நிலையை எடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தோம். மேலும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே மீண்டும் தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி உறுதியாக வெற்றி பெற வேண்டும் என்று முடிவு செய்தோம். அதன் அடிப்படையிலேயே ஒரு வெற்றி முடிவை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இந்த தேர்தலில் எடுத்திருக்கிறது. மேலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய வேட்பாளர் இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கான விருப்பத்தையும் எங்களிடம் தெரிவித்தார்கள். இவை அத்தனைகளையும் தாண்டி பொது தேர்தல் வேறு, இடைத்தேர்தல் வேறு. தமிழகத்துடைய இடைத்தேர்தல்களை நாம் நன்கு அறிவோம். ஆழமான இடைத்தேர்தலாக அமையப்பெற்றிருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் பல இடைத்தேர்தல்களை தமிழகத்தில் சந்தித்திருக்கிறது. பெரும்பாலான தேர்தல்களிலே வெற்றி பெற்றிருக்கிறது என்பதையும் நான் இங்கே குறிப்பிட. முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் அதிகாரப்பூர்வமாக இரட்டலை சின்னத்திலே வெல்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
சின்னம் கிடைக்குமா?
சின்னம் கிடைக்கிறதே பிரச்சனை இல்ல.
சின்னம் கிடைக்குமா சார்? ஒருவேளை கிடைக்காட்டி, ஒருவேளை ஒரு
அவங்க ஓபிஎஸ் இபிஎஸ் இல்ல ஓபிஎஸ் இபிஎஸ் இணைந்து கையெழுத்து போட்டாதான் சின்னம் கிடைக்கணும்னு
இல்ல, ஒருவேளை கிடைக்கவில்லை என்றால்
இல்லை, நம்பிக்கை தான் அரசியல்.
சொல்லி
நம்பிக்கையின் அடிப்படையிலேயே
இரண்டு தரப்பும் ஒன்னாயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இரண்டு தரப்பும் ஒன்னாயிடுவாங்க.
நான் என்றைக்குமே அரசியலில் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
அதாவது
சார் சார்
ஒரு தவறான தகவல் கொடுத்து கெட்டதே நினைக்கிறீங்க.
தவறான தகவல் இல்லை சார், அவங்க ஆலோசனை பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க சார்.
இல்லை இல்லை கேளுங்க, இல்லை வர அவசரப்படுறீங்களே தம்பி.
ஆலோசனை பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க.
அறிவிப்பு வராததுக்கு முன்னாடி ஏசியங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. ரெண்டாவது, ஏற்கனவே இருந்த கூட்டணி மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். நல்லது நடக்கும், அது உறுதியாக நடக்கும் என்று நம்புவோம்.
இல்ல மக்களோட
இல்ல ஏற்கனவே உள்ள சூழல் இப்ப.
நல்ல செய்தி வெளிவரும்.
சார் சார் அதுல உள்ள கேள்வியே வந்து மூணு தார்மீக அடிப்படையில் விட்டு கொடுக்கணும்.
அதிமுக ஒற்றுமைக்கு
அதான் விடிய விடிய காசு சொன்னது.
இல்ல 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 இல்ல
சீட்டை வந்து விட்டு கொடுத்துருக்கீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் சொன்னேன், இந்த இடைத்தேர்தலிலே வெற்றியை உறுதி செய்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய நம்பிக்கையை இழந்திருக்கிறது. எனவே அதை 100% தமிழகத்தினுடைய முதன்மை கட்சி அதிமுக அதன் தலைமையிலே இடைத்தேர்தலிலே வெற்றி பெறுவதற்காக வியூகத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். அந்த வியூகம் வெற்றி வியூகமாக அமையும்.
சார், நேற்றுக்கு
அதிமுக
நான் பதில் சொல்ல சொல்றேன். 4-5 நாட்களாக நீங்கள் வந்து தேர்தல் களத்தையும் அரசியல் களத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே. 4 நாட்களுக்கு முன்பு மரியாதை நிமித்தமாக நான் திரு இபிஎஸ் அவர்களை சந்தித்தேன். அதற்கு பிறகுதான் தேர்தலை அறிவித்தார்கள். தேர்தலை அறிவித்த அடுத்த 24 மணி நேரத்துக்குள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் என்னை வந்து சந்தித்தார். இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
திமுக நம்பிக்கை இழந்துருச்சு நீங்களே சார்.
சார் சார் உங்க அப்பா ஒரு காலகட்டத்தில் ஒரு
திமுக மக்கள் நம்பிக்கை இழந்துட்டதா சொல்றீங்க, எதை வச்சு சொல்றீங்க? அது எதை வச்சு சொல்றீங்க சார்?
கடந்த நிறைவேற்றவில்லை என்ற அவர்கள் மீது அவநம்பிக்கை மக்களிடம் இருக்கு.
96 97 காலகட்டத்தில்
சார், ஈவிகே இளங்கோவன் வேட்பாளராக போட்டுருக்காங்க காங்கிரஸ் சார்பில் வந்து, அதை நம்ம எப்படி
உங்க அப்பா இருந்தாரு. அதே வாய்ப்பு உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும் போது அதை விட்டு கொடுத்துருக்கீங்க, அது கூட பரவாயில்ல. மீண்டும் அந்த நிலைமை உங்களுக்கு வருமா? இது உங்களுக்கு பலவீனமா பாக்குறீங்களா இல்லை எப்படி சார்? இதை விட்டு கொடுத்தது நம்ம பலவீனமா பாக்குறீங்களா பலமா பாக்குறீங்களா? இந்த இடத்துல நோக்கி போற மாதிரி சொல்றாங்களே சார் உங்களோட செயல்பாடு.
இன்றைக்கு இருக்கிற அரசு
பாஜகவில் இணைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு, மத்திய அமைச்சராவதுக்குண்டான சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு தகவல் வந்து பரவலாக போயிட்டு இருக்கு.
காங்கிரஸ் கட்சி மத்தியிலே தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கிறதுங்கிறத மாற்று கருத்து கிடையாது.
இல்ல, அதை நீங்க வந்து பாஜக கட்சியை கலைச்சிட்டு
இல்ல பாஜக நீங்க போக போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
பாஜகவோட பயணிக்க போறீங்க, உங்களுக்கு
பாஜக இணைய போவதா ஒரு தகவல் வந்திருக்கு.
பத்திரிகையாளர்கள் வந்து ஜோசியக்காரர்களாக மாறுறதுங்கிறது
நீங்க ஏத்துக்குவீங்களா?
தெரியல. நாளை காலையில்
பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகுது, அதை நம்ம எப்படி பார்க்கிறோம்
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழக தலைவருடைய செயல்பாடு அவர் கட்சிக்கு உயர்வை கொடுத்து கொண்டிருக்கிறது.
ஆனால் பொதுவாக திமுக
இல்ல இப்ப அதிமுகவுக்கு
அறிவிக்கணுமில்ல, ஒவ்வொரு கட்சிக்கும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறதுக்கு நேரம் இருக்குல்ல, இல்லையா?
இல்ல அவங்களும் கூட்டணியில இருக்கதா சொல்றீங்க, அதுக்காக தானே கேட்கறோம்.
இது திராவிட மண்ணு
அதனால வந்து ஏதாவது தாண்டி அறிவிச்சாதான் அது சேர்த்து கிடையாது.
சார், இது
சார்?
ஆனால்
திராவிட மண் சார்.
பாஜக ஏற்கனவே அந்த கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு போயிருக்காங்க
சட்டமன்றத்தில் திமுகவுக்கும் ஆளுநருக்கு என்ன அந்த போக்கு எப்படின்னு இருக்குது?
எப்படி
சட்டமன்றத்தில் இப்போ ஆளுநருக்கும் திமுகவுக்கும் இடையான போக்கு எப்படி இருக்குண்ணே? இப்போ
நான் அன்றைக்கே சொன்னேன், ஆளுநர் கருத்து அதிகாரப்பூர்வமான கருத்தும் அல்ல. அவர் சொன்ன கருத்தை கோரிக்கையாக வைக்கவில்லை, வலியுறுத்தவும் இல்லை.
சார்
தமிழகம் என்று அழைக்கப்பட்டது என்று சொன்னார். தமிழ்நாடு தான் அதிகாரப்பூர்வம் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அது புரிதல் இல்லையா? புரிந்தும் புரியாமல் இருந்தார்களா? அரசியலாக்க வேண்டும் என்று நினைத்தார்களா? காழ்ப்புணர்ச்சி அரசியலை காட்ட வேண்டும் என்று நினைத்தார்களா என்பதுதான் கேள்விக்குறி.
சார். அப்ப அமைச்சர்கள் வந்து அங்க முகாமிட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. 32 அமைச்சர்கள் எப்படி பார்க்கிறோம்? தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கிறோம் சார்.
இது வந்து தமிழகத்துடைய வழக்கம் பழக்கம். தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்பட வேண்டும், கண்டிப்போடு செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்க முடியும்.
இது திராவிட மண்ணுன்னு சொல்லியிருக்கோம். நீங்களும் ஒரு பெரிய அரசியல் பாரம்பரியத்தில் வந்திருக்கீங்க. அதிமுக வந்து இப்போ பிளவுபட்டு கிடக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்டு அதிமுக நீங்கள் எப்படி வரணும்னு நினைக்கிறீங்க? ஒன்றிணைய இப்போ சசிகலா ஒரு பக்கம் சொல்கிறாங்க, தினகரன் சொல்கிறாரு, ஓபிஎஸ் நான் வர்றேன்னு சொல்கிறாரு.
எங்கள் கூட்டணி இந்த தேர்தலும் சரி, வருங்கால தேர்தல்களும் சரி வெற்றி பெற வேண்டும்.
இல்லை அதிமுக
இல்லைண்ணே
அதை
ஒன்றிணைய
இல்லைண்ணே இல்லைண்ணே
யார் வேண்டுமானாலும் பலப்படுத்தலாம்.
பிளவுபட்டிருக்கிறதான கேள்வி. இல்ல அதிமுக
அண்ணா இல்லைண்ணே அதிமுக
அதை
பிளவுபட்டிருக்கிறதான கேள்வி வேண்டுகோள.
ஒன்றிணைய அண்ணா அதிமுக ஒன்றிணைய ஜி கே
யார் நான் வந்து சார்
அதிமுக ஒன்று
வாசன்
நான் தமாகாவுக்கும் கூட்டணிக்கும் தான் பேச முடியும், வேறு
இல்ல, உங்க கூட்டணி
இல்லைண்ணே
யாருக்கும் பேச முடியாது.
கட்சியில இருக்கிறதா அதிமுக பிளவுபட்டிருக்கு.
Sir G K Vasan
அதான் சொல்றேன்.
சார் நீங்கள் விட்டு கொடுத்துருக்கீங்க சார், அதிமுக விட்டு கொடுத்துருக்கீங்க நீங்கள்.
வந்து நியூட்ரல், அதாவது ஒரு மாதிரியா மழுப்பான பதில் எல்லாத்துக்கும் பணியின் பரசல பல்வேறு கட்சிகள் இரட்டை இலை சின்னால் மட்டும் இருந்தால் மட்டுமே எங்களுடைய ஆதரவு தொடரும் அமைச்சு விட்டாங்க. ஆனா நீங்க வந்து சொல்ல மாட்டீங்களா, அதிமுக அதிமுக தான் சொல்றீங்க.
இல்லை, நான் வந்து என்னுடைய கடிதத்தை விட தெளிவு வேற என்ன இருக்குது? அதை நீங்கள் புரிஞ்சுக்கலன்னா நான் என்ன பண்ணுறது?
இல்ல, சின்னம் இல்லாம
ஆளுங்கட்சியோட பலத்தை
சின்னம் மட்டும் இப்ப கேட்கிறோம்
போனாலும் வந்து அதிமுகவுக்கு வேட்பாளருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா? உங்க நிலைப்பாடு எப்படின்னு சார்?
நான் எங்கள் கூட்டணி எப்படியும் வெற்றி பெறும் தான் நான் சொல்றேன்.
சின்ன கிடைக்காட்டி சின்ன
சின்னம் கிடைக்கவில்லை
சின்னமும் எங்களுக்கு இருக்கும்,
கிடைக்காட்டி சின்ன ரெட்டை
என்றால்
சின்னத்தின் அடிப்படையிலே வெற்றி பெறுவோம்னு தானே சொன்னேன். அது
சார் சின்னம்
கிடைக்காட்டியும் சின்ன
கிடைக்காத
கிடைக்கவில்லை என்றால்
கிடைக்காது
பட்சத்துக்கு
நான் வந்து உங்களுடைய நீங்கள் ஜோசிகாரர்களாக மாறுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை சார்.
இல்ல சரி, இல்ல எது வேணாலும் நடக்கலாம்ல.
ஏசியத்துக்கு எப்படி பதில் சொல்றது? எங்களுக்கு சின்னம் கிடைக்கும், வெற்றி பெறும்னு தான் நான் உறுதியாக சொல்கிறேன்.
சார்.
இல்ல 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 நான் எது வேணாலும் நடக்கலாம்ல.
இப்போ ஆளுங்கட்சியா திமுக இருக்கு,
நான் சின்ன
சார் ஓபிஎஸ்
அதோட பலத்தை தாண்டி திமுக
எது வேணாலும் நினைக்கல, எப்படியும் உறுதியாக எங்கள் கூட்டணி வெற்றி பெறும்.
சார் இரட்டை இலை சின்னத்துல இபிஎஸ் நிற்கிறான்னு வச்சுக்கோ சார். ஓபிஎஸ் அந்த இடத்துல மறுபடியும் போட்டியிட்டார்னா அது அதிமுக வெற்றி வாய்ப்பை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
யாருக்கு நீங்க ஆதரிப்பிய? நீங்க யாருக்கு ஆதரிப்பிய
தமாக அதிமுக கூட்டணி, அதன் அடிப்படையிலே இந்த தேர்தலிலே நாங்கள் வெற்றி பெறுகிறோம்.
சார்?
ஓபிஎஸ்
இல்ல இல்ல
ஓபிஎஸ் அவர்கள் தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர், அவர்கள் சந்தித்ததுக்கு நான் என்னுடைய உளம் நிறைந்த நன்றியை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்
இல்லைண்ணே அதிமுக
என்னுடைய நிலைப்பாட்டை நேற்றைய முன்தினமே நான் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறேன். அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையிலே இன்றைய அரசியல் சூழல், வருங்கால தேர்தல்கள், இதை முன்னிட்டு ஒரு வியூகத்தை ஏற்படுத்தி அந்த வியூகத்தின் அடிப்படையிலே அதிமுக தமாக வேட்பாளர் உறுதியாக வெற்றி பெறுவார் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
சார், ஆப்போசிட்ல ஒரு பலம் வாங்கி
இல்லைண்ணே அண்ணே
முழுமையாக நம்புகிறோம். அவர் எங்கள் கூட்டணியிலே
சார் சார்
இல்ல நம்ம
இருப்பார்.
இல்லைண்ணே அண்ணே
வேட்பாளருக்கு
குழுவை காலை அறிவித்திருக்கிறேன்.
ஆளுங்கட்சி பலமா இருக்காங்க, ஒரு போட்டிருக்காங்க.
இல்லைண்ணே அதானே
அப்படிப்பட்ட சூழல்ல அதை எதிர்த்து நீங்க அதிமுக கூட்டணி வெற்றி பெறுங்கிற என்ன நம்பிக்கையில சொல்றீங்கண்ணே? ஆளுங்கட்சி பலம் 32 அமைச்சரை போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க, ஒரு பலம் வாய்ந்த கேண்டிடேட்டாக அறிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்க அதிமுக கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு வந்து
எங்களது வேட்பாளரும் பலமான வேட்பாளராக மண்ணின் மைந்தராக இருப்பார். 2, எதிர்மறை ஓட்டு நாளுக்கு நாள் மணிக்கு மணி திமுகவுக்கு அதிகரித்து கொண்டு போகிறது. அதுவே எங்களுடைய வெற்றிக்கு அடித்தளமாக அமையும். நன்றி. ஏரி குளங்களை நம்பி சம்பா செய்திருக்கிறார்கள். போதிய மழை இல்லாததால் பயிர்கள் கருகிவிட்டது. அதற்கு வருவாய் கிராமம் வாரியாக உரிய கணக்கெடுப்பு நடத்தி உரிய இழப்பீட்டை விவசாயிகளுக்கு அரசு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
இது என்ன?
காவிரி குண்டாறு இணைப்பு திட்ட பணிகளை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று தமாக சார்பிலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல பட்டுக்கோட்டை பேராவூரணி பகுதிகளிலே மிக முக்கியமாக அதிகமாக தென்னை விவசாயம் செய்வதால் கொப்பரை தேங்காய் விலைக்கு ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று தமாக வலியுறுத்துகிறது. பகுதி நேர ஆசிரியர்கள் ஒரு நல்ல முடிவு ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக செவிலியர்கள் போராட்டம் தொடர்கிறது. அவர்களை உடனடியாக அரசு வேலைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். மனிதாபிமான ரீதியிலே அவருடைய செயல்பாட்டை நாம் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை அரசு உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று.